வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கம். ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே. இன்றைய சிந்தனையில் சர்க்கம் 62, கௌசல்யைக்கு ஆறுதல் கூறுவது. துயரத்தோடும் அடங்காத சினத்தோடும் இருந்த ராமனின் தாயார் கடுமையாக கூறிய இந்த வார்த்தைகளை கேட்டு தசரதர் மிகவும் துயரமடைந்து சிந்தனையில் ஆழ்ந்தார். புலன்களால் அலைக்கழிக்கப்பட்ட மன்னர் சிந்தனை வயப்பட்டிருந்ததால் பெரிதும் கலக்கமடைந்தார். எதிரிகளை வாட்டுபவரான அவர் நீண்ட நேரம் சென்றபின் சுயநினைவை அடைந்தார். அவர் தன்னுணர்வு பெற்றவுடன் வெம்மையான நீண்ட பெருமூச்சு விட்டார். கௌசல்யை அருகில் இருப்பதைக் கண்டு மறுபடியும் கவலையடைந்தார். தேவியார் மறுபடியும் தன்னை குற்றம் கூற ஆரம்பித்து விடுவாரோ என்ற கவலை. அவர் இவ்வாறு சிந்தனையில் மூழ்கியிருந்த போது முன்பு சப்தவேதி என்ற தனித்தன்மை வாய்ந்த பானத்தின் மூலம் அறியாமையால் தான் செய்த ஒரு தீய செயல் நினைவுக்கு வந்தது. முன்பு நடந்த நிகழ்ச்சியினாலும் ராமன் பிரிவு என்ற சோகத்தினாலும் மனம் தடுமாறிய மாட்சிமை மிக்க மன்னர் இரு சோகங்களாலும் பரிதவித்தார். இரு சோகங்களாலும் தகிக்கப்பட்ட வேந்தர் மெய் நடுங்கி தலை குனிந்து கைகளை கூப்பிக் கொண்டு கோசலையை சமாதானம் செய்யும் பொருட்டு பின்வருமாறு கூறினார். கௌசல்யே, இதோ பார், நான் இரு கைகளையும் கூப்பி உன்னை வேண்டிக் கொள்கிறேன். நீ எப்போதும் மற்றவர்களிடத்தில் கூட அன்பும் கருணையும் உடையவள். என்னிடம் மட்டும் ஏன் கடுமையாக பேசுகிறாய்? தேவி, தர்மத்தை பற்றி ஆராயும் பெண்களுக்கு கணவன்தான் அவன் நற்குணம் பெற்றவனாயினும் சரி துர்க்குணம் பெற்றவனாயினும் சரி கண்கண்ட தெய்வம். தேவி, தர்மத்தை பற்றி ஆராயும் பெண்களுக்கு கணவன்தான் அவன் நற்குணம் பெற்றவனாயினும் சரி துர்க்குணம் பெற்றவனாயினும் சரி கண்கண்ட தெய்வம். உலகத்தில் நடைபெறும் நல்லது தீயதைக் கண்டு அறிந்தவள் நீ. அறநெறியிலேயே எப்போதும் பற்று கொண்டிருப்பவள். உனக்கு இப்போது துக்கம்தான் என்றாலும் மிகவும் துக்கப்பட்டு கொண்டிருக்கும் என்னிடம் இவ்வளவு கடுமையாக பேசக்கூடாது. நொந்த நிலையிலிருந்த வேந்தனின் இரங்கத்தக்க அந்த சொற்களை கேட்டு புதிதாக கொட்டிய மழையின் நீர் மேற்கூரையிலிருந்து குழாய் வழியாக கீழே வேகமாக பாய்ந்து விழுவதைப் போல கௌசல்யை கண்ணீரை பெருக்கினார்.
கணவரை கடிந்து பேசியதால் தர்மம் தவறிவிட்டேனே என்ற அச்சத்தால் உடல் நடுங்கி கண்களில் நீர் வழிய கணவரின் கூப்பிய இரு கரங்களையும் தாமரை மலர்போல் தன் தலையின் மீது வைத்துக்கொண்டு பதற்றத்துடன் விரைவாக பதில் சொல்ல ஆரம்பித்தாள். ஐயனே, கருணை காட்டுங்கள். தலை வணங்கி கேட்கிறேன். தங்கள் முன் தரையில் விழுகிறேன். என்ன விபரீதம் இது? தாங்கள் தங்கள் மனைவியான என்னிடம் கைகூப்பி மன்றாடுவதா? அட கஷ்டமே, எனக்கு இப்படி ஒரு அவமானமா? மா வீரரே, கணவன் என்பவர் ஒரு மடந்தையால் இவ்வுலகிலும் அவ்வுலகிலும் மதித்து போற்றத்தக்கவர். பேரறிஞரான கணவனால் எந்த மாது கைகூப்பி வணங்கி பிரார்த்திக்கப்படுகிறாளோ அவள் பெண் என்று கூறத்தக்கவளே அல்ல. மாவீரரே, கணவன் என்பவர் ஒரு மடந்தையால் இவ்வுலகிலும் அவ்வுலகிலும் மதித்து போற்றத்தக்கவர். பேரறிஞரான கணவனால் எந்த மாது கைகூப்பி வணங்கி பிரார்த்திக்கப்படுகிறாளோ அவள் பெண்ணென்று கூறத்தக்கவளே அல்லல். தர்மம் அறிந்தவரே, நான் அறம் அறிந்தவள். தாங்கள் சத்தியம் தவறாதவர் என்பதையும் அறிவேன். புத்திரனை பிரிந்த துயரத்தால் முன்பின் யோசியாமல் நான் ஏதேதோ தவறாக பேசிவிட்டேன். மனத்துயரம் தைரியத்தை அளிக்கிறது. மனத்துயரம் அறநூல் ஞானத்தை அளிக்கிறது. மனத்துயரம் எல்லாவற்றையும் அளிக்கிறது. மனத்துயரம் போன்ற பரம விரோதி உலகில் இல்லவே இல்லை. பல பகைவர்கள் சேர்ந்து அடிக்கும் அடியை தாங்கிக் கொள்ள முடியும். ஆனால் தெய்வாதீனமாக வந்த தாக்குதல் மிக குறைந்த அளவே ஆயினும் சகித்து கொள்ள முடியாது. ராமன் வனவாசத்திற்கு சென்று 5 இரவுகள் கழித்திருக்கின்றன. என் மகிழ்ச்சியை இழந்து 5 நாட்கள் நான் அனுபவித்த துயரத்தை பார்த்தால் 5 ஆண்டு காலம் ஆனாற்போல் இருக்கிறது. நதிகள் வேகமாக நீரை பெருக்கிக் கொண்டு வந்து கொட்டுவதால் பெருங்கடலில் நீர்ப்பெருக்கம் உண்டாவதைப் போல அவனையே சிந்தித்து கொண்டிருக்கும் இந்த துயரம் என் இதயத்தில் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. இவ்வாறு கௌசல்யை மன ஆறுதல் அடைந்து சமாதானமாக பேசிக்கொண்டிருக்கும் வேளையில் சூரியனுடைய கிரணங்கள் மறைந்து இரவு வேளை வரத் தொடங்கியது. பின்னர் கௌசல்யாதேவியின் வார்த்தைகளால் மனம் தேற்றப்பட்ட மன்னர் சோகத்தின் பிடியில் சிக்கி உறக்கத்தின் வசப்பட்டார். ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் 62வது சர்க்கம் முற்றிற்று. வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன்முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவநீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழேழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும்.
ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி அருள் வார்த்தை என்றும் வாழி அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.
பாரதி சொன்ன மாதிரி 8 திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.